அரங்கம் அதிர விசிலு பறக்க மாஸ் பண்ணி தெறிக்க விட்டுட்டாரு annamalai அவர்கள் தான் சொல்லணும். நேத்து vijay அவர்கள் அவ்வளோ பெரிய மாநாடு கூட்டி பயங்கரமான மாஸ் காமிச்சு எந்த அளவுக்கு ஒரு கிரேஸை உருவாக்கி வச்சாரோ, ஒரே வார்த்தையில ஒரே லைன்ல ஒரே மேடையில ஒட்டு மொத்தமாக தகர்த்து எரிந்து விட்டார் annamalai. Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். vijay அவர்கள் வந்து அந்த மாஸ் காட்டின உடனே அந்த கூட்டத்தை மதுரையில் அப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டின உடனே நிறைய அரசியல் கட்சிகள் வந்து நினச்சிருப்பாங்க, ஆஹா இவரை வந்து நம்ம சாதாரணமாக எதிர்பார்க்க முடியாது, எடை போட்டுறக்கூடாது, காரணம் இத்தனை பெரிய இளைஞர் சக்தி வந்து அவங்க கூட்டின்னு வராங்க, ஸோ எந்த கட்சியிலேருந்து இவங்க இளைஞர் ப சக்தியை வந்து ஈர்க்க போகிறாங்க அப்படின்றது தெரியாமல் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் திணறி இருக்கும். குறிப்பாக ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அதிமுகவுடைய இளைஞர் ஸ்ட்ரென்த் அப்படின்றது குறைந்தது. திமுகவுடைய கண்டினியூஸான பிரச்சாரங்கள், ஒரு தொடர்ச்சியான போராட்டங்கள், திடீர்னு வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறது, நாங்கள் தான் அம்பேத்கரோட வழித்தோன்றல்கள் அப்படின்ற மாதிரி பண்ணுறது, கூட்டணி கட்சி, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் போன்ற ஒரு கூட்டணி கட்சி தலைவர் இவங்கெல்லாம் வச்சுட்டு அந்த இளைஞர் சக்தி அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக திமுக தன் பக்கம் இழுத்து கொண்டிருந்தது. அதே சமயம் annamalai ரஜினிகாந்த் அவர்களுடைய முதல்வர் வேட்பாளராக இருக்க இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட அரசியல் களத்திற்குள் நுழைந்த annamalai அவர்கள் பாஜகவில் சேர்ந்த போது மிகப்பெரிய அதிர்வலையோடு இருந்தார். அதுக்கப்புறம் இந்த two thousand twenty one election நெருங்க நெருங்க annamalai அவர்கள் கொடுத்த பேட்டி ஆகட்டும், பதிலடிகள் ஆகட்டும், அண்ட் annamalai அவர்கள் தலைவரானதுக்கு அப்புறம் அந்த இறங்கி அடிக்கிற சிக்ஸர்கள் ஆகட்டும், அவருடைய கிராஃப் அப்படின்றது நிற்காம சட சட சடன்ட்டு ஏறிட்டே போயிடுச்சு. இளைஞர்களுடைய வாக்கு அப்படின்றது annamalai பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிச்சு. குறிப்பா பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி அவர் மேற்கொண்ட நடைப்பயணம் அப்படின்றது தமிழ்நாட்டோட இளைஞர்களுடைய டெமோகிராஃபியை மாத்திருச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. பாஜக நாலு பர்சன்ட் கட்சி, மூணு பர்சன்ட் கட்சி, நோட்டா கூட போட்டி போடுற கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த பாஜகவை பதினெட்டு பர்சன்ட் கூட்டணியோடு சேர்ந்து வாங்க வச்சு அதிமுக அடுத்து நாங்கள் தான், அதிமுகவே இருபத்தி மூணு பர்சன்ட், எங்க கூட்டணி பதினெட்டு பர்சன்ட், வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் அப்படின்ற அளவுக்கு ஒட்டுமொத்தமான இளைஞர் சக்தியையும் தன் பக்கம் திருப்பி காட்டினார் annamalai. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் seeman வந்தார். நான் எல்லாரும் இல்லை இளைஞர்களுடைய சக்தியும் நான் கூட்டின்னு வரேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அதிரடி கிளப்பினாரு. இந்த பக்கம் அடுத்த ஜென்ரேஷனே நாங்கள் தான், எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களே நாங்கள் உருவாக்கி விட்டோம் அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தி இளைஞர்கள் வாக்குகளை கவர ஒரு பிளான் போட்டுச்சு திமுக. இதெல்லாம் மீறி புது பிளேயரா நான் வரேன்டா அண்ணன், நான் ரெடியா இருக்கேன் வரவா அப்படின்ற அளவுக்கு vijay அவர்கள் வந்த உடனே இளைஞர்கள் எல்லாம் அந்த பக்கம் போயிடுவாங்களோன்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனால் இன்று annamalai அவர்கள் அந்த மேடையில் பேசிய பேச்சு அப்படின்றது பலவிதமான கேள்விகளுக்கு பலவிதமான யூகங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். முக்கியமா அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நாள் முதலே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உரசல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் போச்சு. ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு, சுமூகமா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இல்லை, தொண்டர்கள் அடிச்சுக்கிறாங்கன்னா பரவாயில்ல, தலைவர்களே அடிச்சுக்கிறாங்களோ அப்படின்ற பயப்படுற அளவுக்கு தான் அவங்களுடைய கூட்டணி கணக்குகள் வந்து இருந்தது.
குறிப்பாக annamalai என்ற ஒற்றை நபரால் இந்த கூட்டணி மீண்டும் பிரிந்து விடுமோ அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தபோது பாஜகவுக்கு அதிக சீட்டு வேணும் அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னிறுத்தி பாஜக தைரியமாக தனியாக களமாடும் அப்படின்னு சொன்னவர் தான் annamalai. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஓட் பர்சன்ட்டும் வாங்கி காமிச்சாங்க. நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ட்டு நிறுவி காமிச்சாங்க. ஆனால் annamalai அப்படின்ற ஒருத்தர் மட்டுமே இந்த கூட்டணி உடைவதற்கு காரணமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய பொது ஜனங்களுக்கு அண்ணாமலையோட ஈகோ தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உருவானதை யாராலும் மறுக்க முடியாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல annamalai அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தபோதே தோல்வியடைந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தே தேர்தலை சந்திக்கவில்லை. சொல்ல போனால் பாஜகவை வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்ற மாதிரி அதிமுக சொன்னாங்க. இதையெல்லாம் மீறி அமித்ஷா அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்ட்டு வெளிப்படையாக கூறியிருந்தாரு. அப்படி கூறினதுக்கு அப்புறமும் annamalai அவர்களுடைய சில பேட்டிகள் இரண்டு கட்சியினரையும் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்க வச்சது. நாங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா நான் பாஜக ஆட்சி தான் பண்ண போகுதுன்னு சொல்லுவேன், கூட்டணி ஆட்சி இல்லையான்னு கேட்டால் நான் பாஜக ஆட்சின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி சில பேட்டிகளெல்லாம் சில பேர் இரிட்டேட் பண்ணுது அப்படின்றத மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு annamalai பேசினார் பாருங்க, உண்மையிலே நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி அரங்கம் அதிர்ந்தது, விசிலு பறந்தது அப்படின்னு தான் சொன்னோம். எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சியை வந்து ஜெயலலிதா எப்படி வழி நடத்தினாங்களோ இன்னைக்கு அது எடப்பாடி கையில தான் இருக்குது அப்படின்றத பாஜக ஒட்டுமொத்தமாக உணர்ந்து விட்டது கண்கூடாக தெரிகிறது. ஸோ annamalai பேசிய ஒரு பேச்சின் அந்த ஒரு வரியை மட்டும் நான் கோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டும், தமிழகத்தில் முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நல்லா நோட் பண்ணுங்க, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அமர வைப்பது ஒவ்வொரு என்டிஏ தொண்டனின் குறிக்கோளாக இருக்க வேண்டும்ட்டாங்க. ஸோ என்டிஏ அப்படின்னு சொல்லும் போதே ஆப்வியஸாக அங்கே பாஜகவும் வந்துருது அப்படின்றத நம்மால் மறுக்க முடியாது. என்டிஏ தொண்டர்கள் அனைவரும், பாஜக உட்பட அனைத்து தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக உட்கார வைப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல ஒரு சிக்னல் கிளீனாக தெரிஞ்சிச்சு. நடுவில் சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, annamalai வந்து தனியாக கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறாரு, அதிமுக கூட்டணியில சேர்த்தது வந்து அவருக்கு சந்தோஷமே இல்லை, நான் தனியாக போய் கட்சி ஆரம்பிக்கிறேன், எனக்கு பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளமே இருக்குது, நான் தனியாக நின்னா அவங்க ஓட்டு போடுவாங்க. இன்னும் சிலரெல்லாம் கான்ஸ்பிரசி தியரி சொன்னாங்க, annamalai ஏதோ திமுகவோட தூண்டுதல் பேர்ல தான் தனியாக போறாரு, செந்தில் பாலாஜி ஃபண்ட் பண்றாரு, சபரீசன் ஃபண்ட் பண்றாருன்ற அளவுக்கு இஷ்டத்துக்கும் கதைகளை கட்டி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர்ல அந்த கோவை கொங்கு மண்டலத்துல திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாஜக மற்றும் அதிமுகவின் ஆதரவு வாக்குகளை பிரிப்பதற்காக annamalai இந்த மாதிரி தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்றதெல்லாம் இஷ்டத்துக்கும் அடிச்சு விட்டாங்க. ஆனால் annamalai அன்று சொன்னதுதான் இன்றும், இன்று சொன்னதுதான் என்றும் அப்படின்ற மாதிரி என்னுடைய தலைமை என்ன சொல்கிறதோ அதை நான் செய்ய போறேன். தலைமை நம்மளை வந்து பாஜக வெற்றி பெற வைக்கணும்னு சொல்றாங்களா, அதுக்காக நான் ஒர்க் பண்றேன். தலைமை அதிமுக வெற்றி பெறணும்னு சொல்றாங்களா, பண்ணணும். இன்னைக்கு தலைமை என்ன சொல்லியிருக்கு, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும், அட் எனி காஸ்ட் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி தொடரக்கூடாது அப்படின்றது பாஜகவுடைய தலைமை. குறிப்பாக அமித்ஷா அவர்கள், அரசியல் சாணக்கியர் என்று சொல்லக்கூடிய அமித்ஷா அவர்கள் இத்தனை ஸ்டேட்ல இன்னைக்கு அசுர சக்தியோட பாஜக மத்தியில் உட்காந்துருக்கு, ஸ்டேட்லயும் பவர்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அமித்ஷாவுடைய ராஜதந்திர முடிவுகள் மற்றும் அரசியல் காய் நகர்த்தல்கள் தான். ஸோ அவ்வளோ பெரிய அரசியல் சாணக்கியர் வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் நாங்கள் சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்றாருன்னா அதை சொல் பேச்சு கேட்கறதை தவிர அதை தட்டி பேசுவதற்கு அண்ணாமலைக்கு அதிகாரமும் கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ annamalai அவர்கள் நிதர்சனத்தை உணர்ந்திருக்கிறார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் உண்மையான நீங்க உழைப்பு கொடுத்தீங்கன்னா சாதாரண ஆர்எஸ்எஸ் தொண்டராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாதிரி உண்மையாக நேர்மையாக தலைமை சொன்ன பணியை வந்து சரியாக செய்யும் பட்சத்தில் பாஜகவில் நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை தொடலாம் அப்படின்றதுதான் நிதர்சனமாக இருக்கிறது. annamalai அவர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. இந்த annamalai அவர்களுடைய பேச்சிலிருந்து நம்மளால ஒண்ணு மட்டும் புரிஞ்சு கொள்ள முடியுது, இனிமேல் Annamalai there is no looking back அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா annamalai அந்த டியூனுக்கு வந்துட்டாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களும் annamalai அவர்களும் இருவரும் பேசிய பேச்சு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் கூடுகிறது, முக்கியமாக அங்கே கணிசமான அளவு பாஜகவின் கொடியும் பறக்கிறது. ஸோ இப்போ பாஜக கிட்ட இருக்கிற கேம் பிளான் ஒண்ணுதாங்க, அதிமுக ஜெயிக்கணும், அது கூட்டணி ஆட்சியா இல்லையான்றது செகண்டரி, ஆனால் பாஜகவுடைய ஓட்டுக்கள் மூலமாகத்தான் அதிமுக ஜெயிச்சது அப்படின்னு காமிக்கணும். பர்ஃபெக்டான தொகுதிகளை தேர்ந்தெடுக்கணும், அந்த தொகுதிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட்டோட ஒர்க் பண்ணணும். அதாவது நான் பெருமைக்காக நான் ஐம்பது தொகுதி வாங்கிடுறேன் அப்படின்ட்டு அந்த ஐம்பதுல வெறும் பத்து மட்டும் ஜெயிச்சாங்கன்னா சொல்லிக்கலாம், போன வாட்டி நான் நாலு எம்எல்ஏப்பா, இந்த வாட்டி நான் பத்து எம்எல்ஏ வாங்கிட்டேன்னு பெருமையாக சொல்லிக்கலாம். ஆனால் வெறும் பத்து தொகுதி வாங்கி பத்துக்கு பத்து அடித்தா என்னுடைய பத்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் கொடுக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் பாஜகவை நான் வெறும் பத்து தொகுதியோட சுருக்க விரும்பவில்லை. ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட் ஷேர் ஓட் ஷேர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. லாஸ்ட் டைமே இருபது தொகுதி கேட்டாங்க. நிச்சயமாக நாற்பது தொகுதிகளுக்கு மேலாக பாஜக வாங்க வேண்டும் அப்படின்றது தான் ஒரு சாதாரண அரித்மெட்டிக் கால்குலேஷன் படி வருகிறது. டூ தௌசண்ட் லெவனில் எதிர்கட்சி அந்தஸ்து பெற்ற விஜயகாந்த் அவர்கள் வாங்கிய கூட்டணியில் வாங்கிய மொத்த இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒரு சீட் வந்து வாங்கினாரு. ஸோ கிட்டத்தட்ட இன்று அந்த மாதிரி ஒரு பிரதான எதிர்கட்சியாக வரக்கூடிய அளவுக்கு வலு இருக்கிறது பாஜகவிற்கு. ஸோ அந்த நாற்பது சீட் அப்படின்றது முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது சீட் அப்படின்றது பாஜகவுக்கு ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். ஆனால் அந்த முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது வரைக்கும் அதிமுகவின் தொண்டர்களின் வாக்குகளையும் பெற்று பாஜகவின் வாக்குகளையும் முழுமையாக பெற்று அதை சீட் கன்வர்ஷனாக மாற்றணும் அப்படின்றது தான் பாஜக கிட்ட இருக்கிற ஒரு ப்ரையாரிட்டியான ஒர்க்காக இருக்கு. annamalai அவர்களுடைய இன்றைய பேச்சு, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கு காரணம் அப்படின்னு சாயம் பூசப்பட்ட annamalai அவர்களுடைய இன்றைய பேச்சு நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் அப்படின்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணாமலையோட பேச்சு உண்மையில் தமிழகத்தில் அதிர்வலையை ஏற்படுத்துமா? vijay பக்கமும் seeman பக்கமும் தாவி கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் வாக்கு மீண்டும் தேசிய சிந்தனையை நோக்கி annamalai அவர்கள் இழுப்பாரா இல்லையா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.